வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு அறிவியல் பருவம் 3 யூனிட் 2க்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ரெண்டாவது யூனிட் விலங்குகள், 5ஆம் வகுப்பு அறிவியல். பின்வரும் விலங்குகளில் அழியும் நிலையில் உள்ளவைகளை மட்டும் டிக் செய்க. அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் அது எதுனா சிங்கவால் குரங்கு, பனிச்சிறுத்தை, ஆசிய சிங்கம், நீலகிரி வரையாடு. சரியா, இந்த நான்கும் தான். படிப்பேன் எழுதுவேன் பாடநூல் பக்கம் 87 இருக்கிற அந்த பேராகிராஃப். இப்போ அழியும் நிலையில் உள்ள தாவரங்களின் பெயர்கள். முதல் பேஜில் விலங்குகள், இப்போ தாவரங்கள். இந்திய மல்லோ, செங்காந்தல் மலர், குடை மரம், ரஃப்லேசியா மலர். சரியா, இந்த மரம்லாம் முந்தி கிராமங்களில் இருக்கும். இப்போ இந்த மரத்தை பார்க்க முடியல. அந்த முள்ளெல்லாம் நல்ல வெள்ளையாக நீளமாக இருக்கும். இப்போ பாடநூல் பக்கம் எண் 87 இருக்கிற பேராகிராஃப்லேருந்து கொஸ்டின். விலங்குகள் ஏன் வேட்டையாடப்படுகின்றன? விலங்குகள் அவற்றின் கொம்பு, தோல், பல் மற்றும் பிற விலைமதிப்பற்ற பொருட்களுக்காக வேட்டையாடப்படுகின்றன. மனிதர்களால் விலங்குகள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன? உணவு மற்றும் தேவைக்காக வேட்டையாடப்படுவதனால பாதிக்கப்படுகின்றன. நீர் மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடுனாலையும், இயற்கை வாழிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுவதனால், இது எல்லாமே மனிதர்களால் விலங்குகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு. அடுத்து விலங்குகளை பாதிக்கும் இயற்கை பேரழிவுகள் எவையெல்லாம் அப்படின்னா வெள்ளம், புயல், தீ விபத்துக்கள். இப்போ விலங்குகள் எந்தெந்த மாசுபாடுகளால் பாதிக்கப்படுகின்றன? ஏற்கனவே நம்ம மனிதர்களால் பாதிக்கப்படுகிறது நீர் மாசுபாடு, காற்று மாசுபாடு, இது எல்லாமே மனிதர்களால் ஏற்படுது. அதனால் இந்த ரெண்டு மாசுபாடுகள்னால பாதிக்கப்படுகிறது. விலங்குகள் அவற்றின் இயற்கை வாழிடத்தை விட்டு செல்வதால் ஏற்படும் விளைவுகள் என்னென்ன விளைவுகள்? அவை அங்கு உயிர் வாழ முடியாமல் அழிந்து விடுகின்றன. இந்த படங்களை உற்று நோக்கி உயிரினங்கள் அழிவதை தடுக்கும் விதமான முழக்கங்களை எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா மரம் வெட்டுவதை தடுப்போம், காடுகளை காப்போம். இங்கே விலங்குகள் வேட்டையாடப்படுவதை தடுப்போம், விலங்குகளை காப்போம். இப்போ பழங்களை நெகிழி பைகளில் வாங்குவதை தடுப்போம், பழங்களை மக்கும் பைகளில் வாங்கி பயன்படுத்துவோம். இது இன்னும் அழகாக எழுதணும்னா நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து குப்பைகளை வீதிகளில் எறிவதை தடுப்போம், குப்பைகளை பிரித்து கொடுப்போம். பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி பயன்படுத்துவதை தடுப்போம், பயிர்களுக்கு இயற்கை உரமிடுவோம்.
இந்த பேராகிராஃப் வந்து தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயம் அந்த பத்தியிலிருந்து கேட்டிருக்குதாங்க. வன உயிரினங்களின் நலனை பேணுவதற்கான பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு தேசிய பூங்கா. ரைட்டான ஸ்டேட்மெண்ட்னா நம்ம க்ரீன் கலர் தம்ஸ் அப் கொடுக்கணும். அது வந்து ராங்கான ஸ்டேட்மெண்ட்னா ரெட் கலர். சரியா? இப்போ வந்து முதல் அ என்பது வந்து சரி. தேசிய பூங்காக்களில் கால்நடை வளர்ப்பு, பயிரிடுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதி உண்டு. அது வந்து தவறு, அனுமதி கிடையாது. தேசிய பூங்காக்களை தனிநபர் உடைமையாக்கி கொள்ள முடியாது. சரி. வனவிலங்கு சரணாலயங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லை. தவறு, நம்ம வந்து பார்க்கலாம். வனவிலங்கு சரணாலயங்களில் தனிநபர் உரிமை கோர அனுமதி உண்டு. சரி. இப்போது எந்தெந்த விலங்குகள் எங்கெங்கே அதோடைய பூங்காக்களும் அந்த விலங்குகளும் அது இருக்கிற மாநிலங்களும் இணைக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால இது வந்து எந்தெந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோங்கிறது தெரில. காசிரங்கா தேசிய பூங்கா வந்து யானை, அஸ்ஸாம். சுந்தர்பான் தேசிய பூங்கா மேற்கு வங்காளம். வேடந்தாங்கல் சரணாலயம் வந்து பறவைகள் சரணாலயம், அது வந்து தமிழ்நாடு. பெரியார் தேசிய பூங்கா வந்து புலிகள், அங்கே அதோடைய மாநிலம் வந்து கேரளா அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணிக்கிட வேண்டியதான். வனவிலங்கு பூங்காவில் உள்ள விலங்குகள் பாதுகாப்பு, இங்கே ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க. அதில் விலங்குகள் பாதுகாப்பாக என்ன இருக்குன்னா, விலங்குகளின் மீது கல் எறியாதீர்கள், விலங்குகளை பயமுறுத்தாதீர்கள். அடுத்து விலங்குகளுக்கு நீங்கள் கொண்டு வரும் உணவுகளை கொடுக்காதீர்கள், அதுவும் இருக்குது. இங்கே நம்ம எழுதாமல் விட்டுட்டோம். விலங்குகளுக்கு நீங்கள் கொண்டு வரும் உணவுகளை கொடுக்காதீர்கள், அதுவுமே விலங்கு பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட ஒரு பதாகை தான். அடுத்து பாருங்கள், பசித்திருக்கும் பூனைக்கு என்ன செய்வோன்னா, பூனைக்கு பால் வைப்பேன். அடிபட்ட நாய்க்கு பெற்றோர் உதவியுடன் கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வேன். இரை தேடும் பறவைக்கு தானியங்கள், தண்ணீர் வைப்பேன். இந்த பக்கத்தில் நீலச்சிலுவை அமைப்பை பற்றி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் 92, 93 புக்கில் இருக்குது. இந்தியாவில் நீலச்சிலுவை அமைப்பு எந்த நோக்கத்திற்காக, இந்தியாவில் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது? விலங்குகளுக்கு தங்குமிடம் வழங்குவதற்காகவும், ஆதரவற்ற விலங்குகளை தத்து கொடுப்பதற்காகவும், நடமாடும் மருத்துவ நிலையங்கள் இதுவும் இருக்குது, மருத்துவமனைகளும் இருக்குது. மருத்துவமனைகளும் உண்டு, நடமாடும் மருத்துவ நிலையங்களும் உண்டு. இந்தியாவில் நீலச்சிலுவை அமைப்பு விலங்குகளின் இந்த வசதிகளுக்காக உருவாக்கப்பட்டது. நீலச்சிலுவை அமைப்பு சென்னையில் அமைந்துள்ள இடம் வந்து கிண்டி. இப்போ நீலச்சிலுவை அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னா, மருத்துவமனை, தங்குமிடம், அவசர ஊர்தி சேவை மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்க கட்டுப்பாடு போன்ற வசதிகளை கொண்டுள்ளது. இது இதோடைய தலைமை அலுவலகத்தில் இருக்கிற வசதிகள். ரெண்டாவது யூனிட்டுக்கான நானே செய்வேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. பின் வருவனவற்றுள் அழியும் நிலையில் உள்ள விலங்கு என்னதெல்லாம்? ஆசிய சிங்கம். விலங்குகள் அழிவதற்கான காரணம் என்னது அப்படின்னா, காடுகள் அழிக்கப்படுவதால், விலங்குகள் வேட்டையாடப்படுதல், செயற்கை உரம் பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துதல் எல்லாமே தான். அடுத்து பின்வருவனவற்றுள் அழியும் நிலையில் உள்ள தாவரங்களில் ஒன்று எது அப்படின்னா குடைமரம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள தேசிய பூங்கா கிண்டி தேசிய பூங்கா. பின்வருவனவற்றுள் தவறான இணையை கண்டுபிடி. தவறான இணை என்னது அப்படின்னா கன்ஹா தேசிய பூங்கா ஆந்திர பிரதேசம் என்பது தவறானது. அடுத்து வன உயிரிகளின் நலனை பேணுவதற்கான பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு எது அப்படின்னா தேசிய பூங்கா. பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு தேசிய பூங்கா. பின்வருவனவற்றுள் தவறான இணை எது அப்படின்னா வேடந்தாங்கல் சரணாலயம் சிங்கம். வேடந்தாங்கல் சரணாலயம் வந்து பறவைகள் தான். பின்வருவனவற்றுள் விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு எதுனா நீலச்சிலுவை அமைப்பு. சரியான கூற்று எது? விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது என்பது. இந்திய நீலச்சிலுவை அமைப்பில் தலைமையகத்தில் உள்ள வசதிகள் எவை அப்படின்னா நடமாடும் மருத்துவ நிலையம், அவசர ஊர்தி சேவை, இது ரெண்டும் தான். மற்றபடி நம்ம இங்கே வந்து நானே செய்வேன், நீங்கள் ஷேர் பண்ணிக்கிற போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே சேனலை பார்த்துட்ருக்கிறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.